இன்று தமிழ்நாடு மகிழ்ச்சியாக இருக்கிறது. பல இருள் மேகங்கள் சூழ்ந்திருந்த நிலையில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை தமிழகத்தை சூழ்ந்து அல்லது கிளப்பி விடப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் இன்றைக்கி ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கிறது. சிங்கமாக பூனைக்கு மணி கட்டியிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். ஒரு சிங்கமாக பூனைக்கு மணி கட்டியிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். மாணவர் போராட்டத்தில் நான் அதிக நாட்கள், 6 நாட்களில் 5 நாட்களுக்கு மேலே அங்கே கழித்தேன். இருட்டில் மாணவர்களோடு மாணவர்களாக என் குழந்தைகளோடு கலந்துக்கிட்டு இருந்தேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மாணவர்கள் வந்து ஐயா முதல்வர் அவர்களை ஒரு கிண்டலாக விமர்சித்து பேசியிருந்தாலும் ஒரு அப்பா ஸ்தானத்தில் அவர் எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு, இப்போ நம்ம குழந்தையெல்லாம் எப்படி ஒன்று பிராண்டட் சட்டை கேட்கும், ஒன்று சின்ன பையன் இந்த மாதிரி கேட்பாங்க, அந்த மாதிரி அடம்பிடிச்ச மாதிரி சில பேர் கதவை உடைப்பாங்க வீட்டில் நம்ம குழந்தையெல்லாம். அந்த மாதிரி இப்போ செல்வத்துட் செல்வம் செவி செல்வம் இது மாதிரி நல்ல ஒரு இதாக இலக்கிய நயத்தோடையெல்லாம் அந்த போராட்டத்தின் போது முதல்வர் விமர்சிக்கு ஒரு அப்பா ஸ்தானத்தில் அதை அவ்வளோ பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு, உதாரணத்துக்கு செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம் OPS, அதாவது ஒரிஜினல் பன்னீர்செல்வம், ஒரிஜினல் பன்னீர், அவங்க பேர் பாருங்கள், அற்புதமான பேர் அவர் வைத்திருக்காங்க அவங்க அப்பா அம்மா. நம்ம முதல்வர் மாண்புமிகு பன்னீர்செல்வம் அவர்கள் பன்னீர் கல்யாணத்தின் திருமணத்தின் போது தெளிக்க வேண்டிய ஒரு மணக்கக்கூடிய ஒரு பொருள் செல்வம், அவர் மக்களின் செல்வமாக இருக்கிறார் என்று. என்னென்னா எல்லாருமே அம்மாவின் மறைவுக்கு பிறகு எல்லாரும் நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த பெண்களை எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விடிய காலையில் 2 மணிக்கு 1 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு என்னடா இது அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு ஆதங்கம் அந்த இதுலேயே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் அந்த விஷயத்துக்கும் வாரேன். நான் முதன் முதல்ல இதை பேசையில் அந்த மரணத்தில் இந்த மாதிரி ஒரு இன்றைக்கி சொல்கிறார். நேற்று அந்த லண்டனில் இருந்து வந்த டாக்டர், அவர் பேர் என்ன, பீலா விட்டார். அதைத்தான் நாங்கள் சொன்னோம், எம்ஃபார்மிங் பண்ணியிருக்கு, எம்ஃபார்மிங் பண்ணியிருக்குன்னு அடிச்சுக்கிட்டு சொன்னோம். ஏன்னா நான் அம்மா அவங்க ராஜாஜியாரில் பார்க்கல, ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் பழம் மாதிரி இறந்து போய் 1.5 மாதம் ஆன மாதிரி அதை பதப்படுத்தி வச்சு தெரிஞ்சது. எல்லாரும் அதை தான் சொன்னாங்க. அப்போலோ நிர்வாகம் அப்போ ஒன்றும் செய்யலை, வாயை மூடிக்கிட்டு வாயில் கொலக்கட்டையை வச்சுக்கிட்டு இருந்துட்டு அதெல்லாம் செய்யலைன்னு சொல்லிட்டு இப்போ அவனே அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைன்னு உடைக்கிறான். இன்னொரு கேளுங்க, அதுக்கு இல்லை விஷயம் ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் இல்லையா? எனக்கு நான் ஒன்றும் அதிமுகவில் நான் 6 வருஷம் இருந்தேன்.
நூற்றுக்கணக்கான மேடைகள் மீட்டிங்கில் பேசியிருக்கேன். அம்மா அவர்களை 4 முறை குழந்தைகளோட என் குடும்பத்தோடு போய் பார்த்துருக்கேன். அவ்வளவு அன்பாக, அவ்வளவு குழந்தை மாதிரி என்கிட்ட பழகியிருக்காங்க. என் குடும்பத்து மேலே பாசம் வச்சாங்க. அந்த ஒரு நன்றி விசுவாசம், அவங்க உப்பை சாப்பிட்ருக்கேன். அந்த ஒரு நன்றி விசுவாசத்தில் மனசு அன்னையிலேருந்து தாங்கலை. இன்றைக்கி ஐயா அவர்கள் இப்படி அவங்க தியானம் செஞ்சுட்டு 45 நிமிஷம் அங்கே உட்காந்து தியானிச்சுட்டு இன்றைக்கி ஒரு சொன்னாங்க அவங்க பேட்டியில், அது மனதுக்கு கஷ்டமாக இருந்தது. தனி ஒருவனாக நின்று போராடுவேன்னாரு. தமிழ்நாடே உங்கள் பக்கம் இருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் உங்களுக்கு ஆதரவு இருக்குது.